Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு பேண்ட் இசை தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான பேண்ட் இசை, சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பேண்ட் இசை தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான பேண்ட் இசை, சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகள் பாளையங்கோட்டை வ உ சி உள் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு பேண்ட் இசை தொழிலாளர் நலச்சங்கம் மாநில தலைவர் செல்வகுமார் வரவேற்புரையாற்றினார். இந்த போட்டிகளை தூத்துக்குடி மாவட்ட வனவர் செல்வராஜன், மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்த போட்டியில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இவர்களுக்கு சிறப்பு பேண்ட் இசை, சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் தேர்வு செய்யப்படும் மாணவ மாணவிகள் திருச்சியில் நடைபெறும் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெறுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாவட்ட பேண்ட் இசை தொழிலாளர் நலச்சங்க செயலாளர் ரமேஷ், பொருளாளர் முனீஸ்வரி, பிளைட் மேனேஜர் மெல்வின் பால் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது.